ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சுவையான beef gravy தான் செஞ்சோம். சண்டே ஸ்பெஷல். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, கூடவே சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை, லவங்கப்பூ ரெண்டு, தேவைன்னா நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பெருவிரல் சைஸ்க்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. கூடவே பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே இதெல்லாம் சேர்த்தா தான் அதோட கவிச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இதில் நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை க ஆச்சி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் தனியாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, குக்கரில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடுங்க. மஞ்சத்தூள் நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த மிக்சரை எடுத்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். அந்த ஃப்ரை ஆன பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா பீஃப் கறி, அதை எடுத்து இதில் நம்ம ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் நீங்கள் தேவைன்னா உங்களுக்கு தேவையான இந்த மசாலா எதனா இப்போவே ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணலாம். நான் வெறும் உப்பு மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். நான் மசாலா தனியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதில் தனியாக இது குக் பண்ணிவிட்டு வேக வச்சிட்ட பிறகு அதில் ஆட் பண்ணலான்ட்டு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இப்போவே கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்த பிறகு மொத்தமாக இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து விசில் விட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கிரேவியாக இருக்கும். நல்லா எல்லாமே வெந்து வந்திருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இது வெந்திருக்கா இல்லையான்ட்டு. இல்லை நீங்கள் கரண்டியில் வந்து சாப் பண்ணி பாருங்கள், அதிலே தெரிஞ்சிடும். இப்போது மண்சட்டியில் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா வந்து காஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தேவையான கிரேவியை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ண வதக்கி விட்டால் போதும். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற பிறகு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இங்கே பாருங்கள் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு கொஞ்சமாக அது gravy கன்சிஸ்டன்சிக்கே வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச பீஃப் கறியை எடுத்து இதில் ஆட் பண்ண வேண்டியது தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எக்ஸஸாக தண்ணி வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் தண்ணி வச்சேன். gravy கன்சிஸ்டன்சியில் இருந்தாலே போதும், அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக தண்ணி வச்சுட்டாலும் டேஸ்ட்டை கெடுத்துடும். அதனால் நான் கொஞ்சமாக தான் தண்ணி வச்சுக்கிட்டேன்.
இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். குக்காகி இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு ஓரமாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் உங்களுக்கு தேவைன்னா பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். நீங்கள் இதை சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எதுக்கு வேணால் நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.